ஒரு டால் மாதிரி இருக்குங்க. ஒரு டால் டிசைனில் வச்ச மாதிரி வந்திருக்கு. இதில் டூ சைடுமே பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் இருக்குங்க. கீழே வந்து நல்ல ஒரு பிக் பார்டர் இருக்குது. அந்த பார்டர்லேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு லைன்ஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம பட்டு சாரீக்கெல்லாம் இப்போ வருது பார்த்திங்களா, அந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கில் இது கொடுத்துருக்குறோம். அழகாக இருக்குது. இது கீழேயுமே வந்து உங்களுக்கு டிசைன் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் வேணும், நல்லா கிராண்டாகவும் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இந்த பிரிண்ட்டு வந்து உங்களுக்கு போகாதுங்க, கேரண்டி. இது பட்டு சாரீ மாதிரி இருக்குங்க. இது வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கே நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸில் வந்து உள்ள ஃப்ளவர் வச்ச மாதிரி டிசைனுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு லைட்டிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் ஃபெஸ்டிவல் கலெக்ஷனாக வந்து ஒரு ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்லேயே ஒரு லோ ரேஞ்சு கொண்டு வாங்கன்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க நிறைய பேர். அதுக்காகவே இந்த ஃபாயில் பிரிண்ட் சாரீ நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. இது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியலில் டிசைன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 2-3 டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். கலர்ஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ஃபெஸ்டிவல்ஸ்க்காகவே இது வந்து கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்மளுக்கு வந்து கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ வேணும்னு கேட்டதுனால இது வந்து நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் இந்த ஃபாயில் பிரிண்ட் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு கோல்டன் இதில் வந்து ஃபாயில் பிரிண்ட் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இப்போ ஃபாயில் பிரிண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் சாரீ வந்து நம்மக்கிட்ட வருதுங்க. நம்ம சாய் டெக்ஸ்லேயே நம்ம போட்டிருக்கோம். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளெயின்லேயே வந்து வச்சு வர மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடில் வருதுங்க. உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ஃபாயில் பிரிண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியான ஒரு இதில் நம்ம மேக் பண்ணியிருக்கோங்க. இது வாஷ் பண்ணால் ரிமூவ் ஆகாது. ரொம்ப அழகான ஒரு கோல்டன் ஃபாயில் பிரிண்டில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு டால் மாதிரி இருக்குங்க. ஒரு டால் டிசைனில் வச்ச மாதிரி வந்திருக்கு. இதில் டூ சைடுமே பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் இருக்குங்க. கீழே வந்து நல்ல ஒரு பிக் பார்டர் இருக்குது. அந்த பார்டர்லேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு லைன்ஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம பட்டு சாரீக்கெல்லாம் இப்போ வருது பார்த்திங்களா, அந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கில் இது கொடுத்துருக்குறோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிங்க் வித் உங்களுக்கு ப்ளூ கலரில் வருதுங்க. இதோட நம்ம பல்லு பார்க்கலாம். இங்கே பல்லு போர்ஷன் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி வந்திருக்கு. இதுலேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டால் ஃபினிஷிங் வச்ச மாதிரி வந்திருக்குங்க.
உங்களுக்கு சேம் கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் வரலங்க, சேம் கலர்லேயே பல்லு வந்து இந்த அது வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக நடுவில் ஒரு லைன்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு சாரீக்கு பார்த்தீங்கன்னா இது சாரீ வந்து 5.5 மீட்டர் வருதுங்க. இதோட இந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் வருது, செப்பரேட்டாக வருதுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளைனாக இல்லாமல் உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன ஒரு புட்டாஸ் மாதிரி வச்சுருக்குங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி புட்டாஸ் மாதிரி வச்சுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த டிசைனில் இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ வந்து ஒரு 3 டிசைன் மேலே கொண்டு வந்திருக்கோம். இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், ஒரு க்ரீன் கலர், அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸ். எல்லாம் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கலர்ஸில் வந்து கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு நேவி ப்ளூவில் வந்து உங்களுக்கு மெரூன் கலரில் இருக்குங்க. இந்த பிரிண்ட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 380 மட்டும் தாங்க, வித் ப்ளவுஸோடு வருது. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம வந்து இப்போது பல்காக வாங்குறதுனால உங்களுக்கு வந்து இந்த ரேட்டில் வருங்க. உங்களுக்கு வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து 600 700க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இந்த கலெக்ஷன்ஸ் போயிட்டுருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது வந்து ஒரு நல்ல ஒரு மெகந்தி க்ரீனில் வந்து ப்ளூ கலர் வச்சு வந்திருக்குங்க. மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு புட்டாஸ் மாதிரி வச்சுருக்குங்க, ஃப்ளவர் புட்டா மாதிரி வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், பர்பிள் கலர், அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ். இது பார்த்திங்கன்னா கடைசியாக நம்மக்கிட்ட நல்ல ஒரு எல்லோ, லெமன் எல்லோங்க. லெமன் எல்லோவில் மெரூன் கலர் வச்சு வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு கிராஸ் லைன்ஸ் வச்ச மாதிரி ஃபாயில் பிரிண்டில் வந்திருக்கு. லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு டால் மாதிரி இருக்குது. இதில் வந்து ஒரு கிராஸ் லைன் மாதிரி வச்சுருக்கோங்க. இது பாருங்கள், சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், கிராஸ் லைனில் இந்த ஃபாயில் பிரிண்ட்டு வச்சு வந்திருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு வந்து ஒரு கொடி டிசைன் மாதிரி வச்சு இங்கே வந்து இன்னொரு டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏரோ மார்க் மாதிரி போட்டு ஒரு வந்து ஒரு லீஃப் டிசைன் மாதிரி வச்சுருக்காங்க. மாற்றி மாற்றி வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மால் பார்டர் வச்சுருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து இது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து இந்த மாதிரி ஒரு மாடல் மாதிரி வச்சு மேலே வந்து ஒரு திலகம் இது மாதிரி இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது கீழேயுமே வந்து உங்களுக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் வேணும், நல்லா கிராண்டாகவும் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இந்த பிரிண்ட்டு வந்து உங்களுக்கு போகாதுங்க, கேரண்டி. நம்ம Sai Tex-இல் எப்போயுமே வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல் தாங்க கொண்டு வருவோம். கிறிஸ்மஸ், நியூ இயருக்கு, பொங்கலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆப்டான ஒரு சாரீங்க. உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ், இதுக்கு வந்து மேட்சிங் ப்ளவுஸ், எல்லாத்துக்குமே மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து எல்லாத்துலேயும் ஒரு 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. சேம் டிசைனில். இங்கே பாருங்கள், எல்லோ வித் மெரூன், இதில் உங்களுக்கு மெரூன் கலர், இது வந்து உங்களுக்கு பர்பிள் கலருங்க, பர்பிள் கலரில் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீனு. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி வந்து நிறைய ஒரு பட்டு சாரியிலலாம் வந்த ஒரு டிசைன்ஸ் வந்து இப்போது வந்து இந்த மாதிரியான ஒரு மெட்டீரியலை நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஃபாயில் பிரிண்டில் கொடுத்துருக்குறாங்கங்க. நல்ல ஒரு பாட்டில் க்ரீனுங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்குங்க. இந்த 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 டிசைனில் ஒவ்வொன்றுத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகுங்க. இது வந்து ஒரு கிராஸ் லைனில் வச்ச டிசைன்ஸ். நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தது பார்த்தீங்கன்னா டால் மாதிரி வச்சுருக்குங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது நம்ம Sai Tex-இல். இது நெக்ஸ்ட்டு டிசைன். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி வந்து கிராஸாக வருதுங்க. அதில் வந்து நடுவில் வந்து ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க, கிராண்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்லா சூப்பராக நம்ம வந்து பட்டு சாரீ மாதிரி இருக்குங்க. இது வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கே நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸில் வந்து உள்ள ஃப்ளவர் வச்ச மாதிரி டிசைனுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு லைட்டிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இது ரேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த எங்கேயும் நீங்கள் தேடினாலும் கிடைக்காதுங்க. 380 மட்டும் தாங்க உங்களுக்கு. சிங்கிள் சாரியோட ரேட் வந்து 380 மட்டும்தான். இந்த ஃபாயில் பிரிண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போகாது. இது வந்து கேரண்டிங்க. உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் ரிமூவ் ஆகாது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்குறோம் நம்ம. இது வந்து தேர்ட் டிசைனு நம்மக்கிட்டே இருக்குது. இது வந்து இந்த கர்வ் டிசைன் மாதிரி கொடுத்துட்டு அதில் இந்த திலகம் ஷேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு லைன் வச்சு இங்கே நல்ல ஒரு கிராண்டான ஒரு பல்லு போர்ஷன் கொடுத்துருக்குறாங்கங்க. இதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சாரியுமே பார்த்திங்கன்னா எல்லா டிசைனுமே ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒன்று பார்த்தா இன்னொன்று அது மாதிரி மூணு டிசைனுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ப்ளூ வித் மெரூனு எல்லா கலர் ஷேடுமே பார்த்தீங்கன்னா dark colour shade, light colour shade ரெண்டுமே அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. இது பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு எல்லோ வித் மெரூன் கலருங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து பர்பிள் கலர். எல்லா கலரும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது, யூனிக்காக இருக்குது, கிராண்டாக இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 380 மட்டும்தாங்க. நீங்கள் 2 சாரியாக வாங்கினீங்கன்னா 700 நீங்கள் வாங்கிக்கலாம். 700 கட்டினீங்கன்னா உங்களுக்கு 2 சாரீ வேணும்னா நீங்கள் வந்து 700 ஆஃபரில் நீங்கள் எடுத்துக்கோங்க. சிங்கிள் சாரீ வந்து 380. இது பாருங்கள், நல்ல ஒரு பிங்க் கலரில் கொண்டு வந்திருக்கோம். மேட்சிங் ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே அவைலபிள் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு மெஹந்தி க்ரீனில் ப்ளூ கலர் பார்டர். இன்றைக்கி நம்ம இந்த ஃபாயில் பிரிண்ட் சாரீ தாங்க பார்த்தோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரேட்டு வந்து 380 மட்டும்தாங்க. 380க்கு உங்களுக்கு சூப்பரான சாரீங்க. நீங்கள் கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து பட்டு சாரீ மாதிரி கசகசன்னு இல்லாமல் ரொம்ப நல்ல நீட் ஃபினிஷிங், நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இது ஒரு டிசைனுங்க. இது வந்து ஒரு டால் மாதிரி பொம்மை வச்ச மாதிரி இருக்குங்க. இது வந்து கிராஸ் லைன் வச்ச மாதிரி இருக்குது. இந்த டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு வச்ச டிசைன் மாதிரி இருக்குங்க. 3 டைப்பாக கொடுத்துருக்குறோம். இதில் கலர்ஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், எந்த கலர் வேணுமோ. சிங்கிள் சாரீ பார்த்தீங்கன்னா 380 மட்டும்தாங்க. 2 சாரியாக நீங்கள் வாங்கினீங்கன்னா 700க்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Sai Tex இன்னும் வந்து ஃபெஸ்டிவல்ஸ்க்காக நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வரோங்க. நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.